நம்ம அருள்மிகு சித்தி விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில நாம இன்றைக்கு தரிசனத்துக்காக வந்திருக்கோம். இன்னும் சில நாட்களில் அடுத்த நாள் ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. 10th அன்னைக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெரும் சாந்தி விழா. இந்த திருக்கோயில் அட்ரஸ் சொல்லிடுங்கக்கா. ஸ்ரீராம் நகர், ஸ்ரீராம் நகர் ஸ்ரீராம் நகர் 4வது தெரு, சேலையூர், சென்னை
ஸ்ரீராம் நகர் 4வது தெரு, சென்னை 73.
சென்னை 73. இந்த அட்ரஸ் தான். நீங்கள் கேம்ப் ரோடுன்னு வந்து இறங்கிட்டாங்களே, அங்கே வந்து பாலகிருஷ்ணா டெக்ஸ்டைல்ஸ்ன்னு இருக்கும். நான் அப்படி தான் வந்தேன். பாலகிருஷ்ணா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து நீங்கள் டெட் எண்டு வந்தீங்கனாலே நம்மளுடைய கோயில் வந்துடும். எல்லாருமே வாங்க. உண்மையிலே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அவ்வளோ ஒரு கஷ்டம், அவ்வளோ ஒரு போராட்டம், அவ்வளோ ஒரு முயற்சிக்கு அப்புறம் இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு புனராவர்த்தன அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதனால எல்லார் சார்பாகவும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம் அனைவரும். ஐயா நம்மளோட இணைந்திருக்காங்க. ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க. பேசுங்க சார்.
ஜெய் ஸ்ரீராம். என் பேர் கிருஷ்ணமூர்த்தி.
ஜெய் ஸ்ரீராம்.
ஒரு 15 வருஷம் முன்னாடி நான் வந்து இந்த ஸ்ரீராம் நகர் சைடு வாசியாக வந்து சேர்ந்துவேன். அப்போது நான் வந்த ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. ஆனால் இந்த கோவில் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு 30-40 வருஷம் முன்னாடியே கிருஷ்ணசித்தி விநாயகர், நல்ல பெரிய பிரம்மபுரேஸ்வரர் சிவன், பிரமதாம்பிகை அப்படின்னு அம்பாள், இத்தனையோடையும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோடையும் இந்த கோவில் ரொம்ப நல்லாவே நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. அடுத்து வந்து கும்பாபிஷேகம்ங்கக்கூடியது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது. இதுக்கு வந்து இந்த 12 வருஷம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கொரோனா பீரியட். நாங்களும் கும்பாபிஷேகத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணி தயாராக தான் இருந்தோம். அனைத்து ஏற்பாடுகளும் பெயிண்ட் அடித்து சுவாமி விக்கிரகம் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் தயாராகிட்டே இருக்கும்போது இந்த கொரோனா வந்து எங்களை கொஞ்சம் எல்லா வேலைகளையும் வந்து ஒதுக்கி நிற்க வச்சுருச்சு. அதுக்கு அடுத்தது கொரோனா முடிஞ்சாலும் ஒரு 1 இயர் திரும்பவும் எல்லாருக்கும் வந்து வேலை திரும்பி எல்லாம் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ஒரு 2 இயர்ஸ் டைம் எடுத்தது. இப்போது பகவான் அந்த நேரம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எங்களுக்கு கொடுத்துருக்கார். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பக்தா அத்தனை பேருக்கு வந்து சுவாமி இந்த கோவிலே நீங்கள் ஒரு ஐயப்பனும் வச்சுட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னும் போது ஐயப்பனும் வந்தார். அதே போல் இங்கே வந்து கிருஷ்ணன் இருந்தால் நல்லா இருக்குமே, ஆஞ்சநேயர் கொஞ்சம் சின்ன ரூபத்தில் இருக்காரு, ஆஞ்சநேயரையும் கொஞ்சம் நீங்கள் பெருசாக வச்சா நல்லா இருக்கும். அப்போ அதெல்லாம் எங்களால் முடிஞ்சுது. இது முடியறதுக்குள்ளே பார்த்ததுன்னா வாராகி அம்மன் இந்த சுற்று வட்டாரத்தில் வாராகிங்கிறது வந்து எல்லாரும் தேடிட்டு போக வேண்டியிருக்கு. பார்க்கும்போது எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வாராகி அம்மன் கிடைச்சாங்க. இந்த எல்லா டயத்துலையும் எங்களுக்கு சந்தோஷமான விஷயம், இந்த கோவிலை நிர்வகித்து நடத்திட்டு இருக்கக்கூடிய சீதாராமன் சாருக்கு போன மாதம் சதாபிஷேகம் நடந்தது. நாங்கள் எல்லாரும் அதில் கலந்துட்டோம். ஸோ அவங்க வந்து தம்பதியாக இருக்கும்போது இத்தனை நாள் இதுக்காக வந்து அவர் உழைச்சிருக்கார். அவருடைய இது நடக்கிறது அப்படின் போது சதாபிஷேகம் அதை முடிச்சுட்டு அவர் வந்து ஆவலாக இருந்து பார்க்கணும் அப்படின்போது பெரியவா. ஸோ அது எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. நாளன்னைக்கு காலையில் 10 மணிக்கு கும்பாபிஷேகம் எல்லா ஜனங்களும் கூடி நின்று இந்த பகவானை தரிசனம் பண்ணி உங்க வாழ்வுல பல வளங்கள் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பகவானை பிரார்த்தனை பண்றோம். இந்த கோவிலில் வந்து முதல்ல பிள்ளையாரை தொடங்கும் போதே எங்களுக்கு காமேஸ்வர குருக்கள் அப்படிங்கிற குருக்கள் இந்த கோவிலுக்கு வந்து சேர்ந்தாங்க. காமேஸ்வர குருக்கள் மாமா அந்த பிள்ளையாரோட பேசக்கூடிய மாமா. இன்னைக்கு நாங்கள் அதை சொல்லாமல் இருக்க முடியாது. காலையில் 5:30க்கு அந்த மார்கழி மாதம் அவர் வந்து நிற்கிற மாதிரி யாரும் நிற்க முடியாது. உபயதார் வரத்துக்கு 5 நிமிஷம் லேட்டானாலும் கூட காமேஸ்வர மாமா கரெக்டாக நின்று 1/2 அன் ஹவரில் அந்த அபிஷேகத்தையும் இதையும் பண்ணி முடிச்சு எத்தனை உபயதாரோ அதுக்கேற்ற மாதிரி பொங்கல் பிரசாதத்தையும் கொடுத்து அத்தனை பேரையும் திருப்தி அடைஞ்சிட்டு இருந்த காமேஸ்வர மாமா இப்போ எங்ககிட்ட இருக்கு இல்லாதது எங்கள் எல்லாருக்கும் மனசுக்கு குறையினாலும் அவரும் மேலே நின்றுட்டு எங்கள் எல்லாரையும் வாழ்த்துவர் அப்படின்னு நாங்கள் மனப்பூர்வமாக நம்புறோம். நீங்கள் அத்தனை பேரும் இந்த கோவிலுக்கு வாங்க. இதை ஒரு கடைசியாக சொல்லணும், கோவிலுக்கு குடிமகன் துவஜஸ்தம்பமும் வந்திருக்கு. இது வந்து எங்களுக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம். ஸோ இதுக்காக எங்களுக்கு உதவின அத்தனை நல்ல உள்ளங்களும் வாழ்க்கையில எல்லா வளங்களும் பெறணும் அப்படின்னு மனப்பூர்வமாக நாங்கள் பிரார்த்தனை பண்றோம். ஜெய் ஸ்ரீராம். சிவாய நம.
Sir எல்லா டீட்டெயில்ஸுமே நம்மளுக்கு அவ்வளோ அழகாக ஸ்டார்டிங்லேருந்து டில் டுடே டேட் வரைக்கும் வந்து has explain everything to us such a wonderful manner. உண்மையிலே thank you so much sir for joining with us. Sir சொன்ன மாதிரி உண்மையிலே காமேஸ்வரம் மாமா அந்த அவங்களுடைய பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் 30 கோடி தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் என்றென்னைக்கும் துணையா இருந்து இந்த கும்பாபிஷேகம் மிக சிறப்பான முறையில நீங்களும் வந்து கலந்து கொண்டு நடக்கணும்னு நாங்கள் எல்லாருமே அழைக்கிறோம். இருகரம் கூப்பி ஆலயம் சார்பாகவும் பொதுமக்கள் நிர்வாகம் அனைவரின் சார்பாகவும். Thank you so much. Thank you sir. Thank you.